Hi friends and family, நான் உங்க Travel With Radii. திருவாசகத்தை மாணிக்க வாசகர் ஒரு பாடலா மட்டும் பார்க்கல, அதுக்குள்ள வந்து ஒரு வாழ்க்கையோட மிகப்பெரிய சூட்சுமமே இருக்கு. அந்த சூட்சுமத்தை எவ்வளவு ஈஸியா சொல்லியிருக்காரு பாருங்களேன் மாணிக்க வாசகர். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன்.
இந்த உடம்புங்கிறது ஒரு வாடகை வீடு மாதிரி. இதுக்குள்ள நம்ம ஏகப்பட்ட ஆசைகள், கோபங்கள்னு ஏகப்பட்ட விகாரங்களை மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருக்கோம். விகாரங்கள் அப்படின்னா மாற்றங்கள். இந்த மாற்றங்களை வந்து நம்ம மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருக்கோம் இல்லையா? அதனால இந்த கூண்டுக்குள்ள, இந்த சதை கூண்டுக்குள்ள நம்மளோட ஆத்மா மாட்டிக்கிட்டு என்னால இங்க இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கத்துதான். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உடம்புங்கிற இந்த சிறைக்குள்ள இருந்து நம்மள விடுவிக்கணும் அப்படின்னு கேக்குறாரு மாணிக்க வாசகர். இந்த மாதிரி நம்ம லைஃப்ல வந்து தினம் தினம் ஒரு விதமான எமோஷன்ஸ், தினம் தினம்னு கூட சொல்ல முடியாது, நிமிஷத்துக்கு நிமிஷம் கூட நம்ம எமோஷன்ஸ் வந்து மாறிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்மளோட எமோஷன்ஸை நமக்கு கட்டுப்படுத்த தெரியணும். அதாவது நமக்குள்ள இருக்கிற ஒரே எமோஷன் என்னவா இருக்கணும்னா அமைதி, சாந்தம், இதெல்லாம் தான் இருக்கணும். கடவுளை பத்தின நினைவுகள் அந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் இங்க மாணிக்க வாசகர் நமக்கு சொல்ல வர கருத்து. அடுத்த வரிகளுக்கான விளக்கத்துக்கு போகலாம்.